ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மட்டன் கூட்டு சுவையாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்கூடயும் மேட்ச் ஆகும். ஈஸியான சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இந்த பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு இதை பொரிய விடலாம். இது கூட நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயமும் அதே அடுத்த அளவுக்கு சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கேன். முழுசாக சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருக விடாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு மெதுவாக வதக்கி எடுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். இப்போ இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்குவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது பச்சை வாடை போக நல்லா வதக்கணும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது கூட ஒரு தக்காளி பழம் நல்லா பொடியாக வெட்டினதை நல்லா கூழ மசிய வதக்கி எடுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் நம்ம தூள் வகைகளெல்லாம் சேர்க்க போகிறோம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், தனியா தூள் முக்கால் ஸ்பூன், மிளகு பொடிச்சு வச்சது ஒரு அரை அரை டீஸ்பூன், சோம்பு தூள் முக்கால் ஸ்பூன், மட்டன் மசாலா ஒரு முக்கால் ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து அந்த ஆயில்லையே நல்லா வதக்கி எடுத்துக்குவோம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. அடி பிடிக்காம மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி தேவையான அளவு நம்ம சேர்த்துக்குவோம். இது கூட்டுன்றதுனால கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்தா போதும். ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை இதோட சேர்த்துக்குவோம். கடைசியில் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இப்போ குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். உங்கள் குக்கருக்கு எப்படி வைப்பீங்களோ அதே மாதிரி வச்சுக்கோங்க.
இப்போ ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் திறந்து பார்த்தா நல்லா அழகாக வெந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வத்துறதுக்கு மட்டும் நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். அந்த நேரத்தில் கரம் மசாலா தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வத்தட்டும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்க போகிறோம். இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு எப்படி தேவையோ அதே மாதிரி பார்த்துக்கோங்க. சூப்பராக இப்போ மட்டன் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த அருமையான மட்டன் கூட்டை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.